நிறைய கருத்து கணிப்பாளர்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, இவருக்கு பெரிய சேதாரம் இருக்கு, அது எல்லாமே விஜய்க்கு தான் போக போகுது இவருடைய வாக்கோட சதவீதம்லாம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனாலும் தனித்து நிப்பேன் அப்படின்னு சொல்லி என் வழி தனி வழின்னு சொல்றாரு.
விஜய் தனித்து நின்றால் அது வந்து நாம் தமிழருக்கு ஒரு பெரிய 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 டென்ட்.
கமல்ஹாசன் MNM ஆரம்பிச்சாரு 2021ல. அதுக்கு முன்னாடி இவர் நிறைய போனாரு வந்தாரு. அவர் வந்து யாரோட வாக்கு பிரிச்சாரு?
சரி, ஓகே. நான் வந்து இந்த மையம் பாலிடிக்ஸையும் விஜயோட பாலிடிக்ஸையும் டிஃபரெண்ட்னு பாக்குறேன்.
இல்ல, நான் மைய பாலிடிக்ஸ்ங்கிறத வந்து
மையம் பாலிடிக்ஸ் நான் வரேன். மக்கள் நீதி மய்யம் வந்து ஆன்டி DMK ஓட்ஸை அப்சர்வ் பண்ண ஆரம்பிச்ச ஒரு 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 என்னது ஸ்டெப்னின்னு நான் சொல்லுவேன், stepney political party, right.
okay
ஆனா இங்க இந்த இடத்துல விஜய் ஆரம்பிக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ஆல்டர்னேட்டிவ் ஃபோர்ஸ்.
ஓகே
மையத்துக்கு முதல்ல இருந்து 5-6% தான் முதல்ல இருந்து எல்லாருமே கொடுத்துட்டு இருந்தாங்க. இன்னைக்கு விஜய்க்கு 20%, 30%, 15%, 10% எல்லாம் கொடுக்குறாங்க அப்படின்னா, சரி அவங்க தப்பா சொல்லல, ஓட்டிங் பேட்டர்ன்ல இன்வேரியபிலிட்டி பயங்கரமா இருக்கு.
ம் ம்
ஸோ இந்த இன்வேரியபிலிட்டி பயங்கரமா இருந்தாலும் இது ஆல்டர்னேட்டிவ் ஃபோர்ஸ்க்கான ஒரு விஷயம்.
ஓகே புரியுது.
ஸோ ஏடிஎம்கே அதோட கூட்டணி அதோடைய வாக்கு வங்கியை அப்படியே வச்சுக்கிட்டு DMK கூட்டணியில் இருக்க கொஞ்சம் வாக்கு அவங்க எடுத்துக்கிட்டாங்கன்னா, ரைட், எடுத்தாங்கன்னா it's different story all together, it's different இது. சி இன்னைக்கு Tamilnadu ஓட பெரிய மைனஸ் என்ன தெரியுமா? டிஎம்கேலையும் ஏடிஎம்கேலையும் மாஸ் லீடர்ல ரெண்டு பேரும் கிளாஸ் லீடர், கிளையிலேருந்து வந்து உருவாகி மேல வந்தவங்க. ஸ்டாலின் அவர்களும் சரி, இபிஎஸ் அவர்களும் கிளையிலேருந்து வந்து உருவாகி அவர் எப்படி முதல்வர் ஆனான்றது விஷயம் எல்லாருக்கும் தெரியும். அதை பத்தி நான் பேச விரும்பல, அது பாஸ்ட், நான் பேச விரும்பல. பட் அவரு கீழேந்து வந்தவர் தான், ரைட். இதையும் பார்க்கும்போது ஒரு மாஸ் ஃபேஸ் இல்லை. இந்த மாஸ் ஃபேஸ்ன்ற ஒரு விஷயம் வந்து கமல்ஹாசன் கிடையாது. கமல்ஹாசன் என்னைக்குமே மாஸ் ஃபேஸ் கிடையாது. But Vijay is a mass face அப்படின்ற போது ஒரு பெரிய டென்ட் இருக்கும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். குறிப்பாக மைனாரிட்டி வாக்குகள் அந்த 12% ஓசியா வாங்கிட்டு இருந்தாங்க பாத்தீங்களா?
பர்சனல். ம்
அந்த ஓசியா வாங்கிட்டு இருந்த ஓட்டுகள் இந்த முறை பிரிய போகிறது. நீங்க கூட பாத்துருக்கலாம், நம்ம பத்திரிகையாளர் செந்தில் அவர்கள் கூட ஒரு வீடியோ போட்டிருப்பார் லேட்டஸ்டா, போட்டுறாதீங்க விஜய்க்கு போட்டுறாதீங்க, கிறிஸ்து வாக்குகள் விஜய்க்கு போட்டுறாதீங்க அப்படின்னு கதறி இருப்பார் அவரு.
ஓகே ம்
இது எல்லாத்தையும் பார்க்கும் பொழுது ஒரு டெக்டானிக் ஷிஃப்ட் டிஎம்கேயோட கோர் வாக்கு வங்கியில கொஞ்சம் உடைக்கிறார். அதுக்கு ஏடிஎம்கேல உடைக்கல, பாஜக உடைக்கல அப்படின்னு நான் சொல்லல. இங்க சேதம் கம்மி, அங்க சேதாரம் அதிகம், அவ்வளவுதான்.
ஓகே.
ரெண்டு இடத்துக்குமே
அதிமுக கூட்டணியில் வரும் சேதாரத்தை சமாளிக்க முடியும், திமுக கூட்டணி வரும் சேதாரத்தை சமாளிக்க முடியும். ஏன்னா ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு, அந்த சேதாரம் இருக்கும்போது என்ன ஆகும் யோசிச்சு பாருங்களேன்.
Okay, done. அதாவது நீங்க என்ன சொல்ல வரீங்க, விஜய் வந்து அல்டர்னேட் தேர்ற, அதாவது கழக அதிமுக திமுக அப்படிங்கிற அந்த கழகங்களுக்கு மாற்றாக மற்றொரு கழகத்தின் முகமாக, ஒரு கழகம் இல்லாத ஒரு கழகத்தோட முகமாக தமிழகத்துல அறியப்படுறாரு அப்படின்னு சொல்றீங்க.
ஒன்னே ஒன்னு சொல்லட்டுமா? அதிமுகவை கழகமே கிடையாது. அதிமுக DMK க்கு வந்து ஒரு ஆல்டர்னேட்டிவ் ஃபோர்ஸ், அவ்வளவுதான்.
ஓகே.
DMK வந்து கழகம். இந்த கழகத்துக்கு ஈக்குவலா ஒரு கழகம் இருக்கு அப்படின்னா பாருங்க, பெரியார் சிந்தனை அங்கேயும் ஓகே. அந்த அந்த தாட் லைன்ஸ் பாருங்களேன், ரெண்டுமே ஒன்னா இருக்கு.
ம். ஓகே.
அப்ப அது பிரேக் ஆகுது.
ம்.
அதிமுக வந்து பெரியாரையும் பேசுவாங்க, சாமியும் கும்பிடுவாங்க. பெரியார் வெறும் அரசியலுக்கு மட்டும்தான், ஆன்மீகம் தான் அவங்களுக்கு எல்லாமே.
ம்.
ஓப்பனா சொல்றேன், அதுதான் உண்மை.
ஓகே.
பெரியார் வந்து வெறும் அரசியல் மெட்டீரியல் தான் அதிமுக பொறுத்தவரை. பட் திமுகவுக்கு வந்து அது ஒரு கோர், திக வந்து திமுகவுக்கு ஒரு கோர்.
ஓகே.
அந்த கோரை வந்து ஐடியாலஜியை வந்து விஜயும் வந்து யூஸ் பண்றாரு.
ஓகே.
அந்த ஐடியாலஜி யூஸ் பண்ணும்போது அதனாலதான் வந்து திமுகவின் பல இடத்துல திமுகவின் வாக்குகளை பிரிக்கிறார் விஜய்.
ஓகே. சிம்பிளா சொல்லிட்டீங்க. ரைட். நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்கள் நிறைய கருத்து கணிப்பாளர்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, இவருக்கு பெரிய சேதாரம் இருக்கு, அது எல்லாமே விஜய்க்கு தான் போக போகுது இவருடைய வாக்கோட சதவீதம்லாம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனாலும் தனித்து நிப்பேன் அப்படின்னு சொல்லி என் வழி தனி வழின்னு சொல்றாரு. அந்த வாக்குகள் சிதறுமா, இல்லைன்னா அவருடைய வாக்குகள் அவரிடமே இருக்குமா?
அகைன் அது விஜயை பொறுத்து. ஒருவேளை விஜய் என்டிஏல ஜாயின் பண்ணா அவர் அந்த 8ல இருந்து 10% ரீட்டைன் பண்ணிடுவார்.
ம்.
இந்த 8 to 10% வாங்கினதை ரீட்டைன் பண்ணிடுவார்.
Okay. Okay.
விஜய் தனித்து நின்றால் அது வந்து நாம் தமிழருக்கு ஒரு பெரிய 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 டென்ட்.
Okay.
5% கீழே செல்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு.
Okay.
ஒரு 3ல இருந்து 5% பார்ட்டியா மாறுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. ஏன்னு சொல்றேன், நாம் தமிழரோட ஓட்டிங் மெக்கானிசம் ஒன்று இருக்குல்ல, அதை பத்தி நான் உங்களுக்கு சொல்றேன். நாம் தமிழரோட ஓட்டிங் மெக்கானிசம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு வாட்டி ஓட்டு போடணும், இன்னொரு வாட்டி நாம் தமிழருக்கு ஓட்டு போட மாட்டாங்க.
ம்.
அந்த பர்சன்டேஜ் வந்து குறைஞ்சிக்கிட்டே வரும்.
ஓகே.
ரைட்.
ம்.
ஸோ ஒரு அவுட்ஃப்ளோ இருக்கும். இந்த வாட்டி என்ன
அவுட்ஃப்ளோ இருந்தா கூட அகைன் அகைன் புதிய வாக்காளர்கள் வரும்போது அவரை ஈர்ப்பது வந்து முதல்ல.
வாக்காளர் வந்துட்டு இருப்பாங்க, உள்ள இருக்கிறாங்க. இப்ப என்ன ஆகுது, இந்த அவுட்ஃப்ளோல இருக்கிற 50% வாக்காளர்கள் வந்து விஜய்க்கு போறாங்க.
ம். ஓகே.
இந்த இன்ஃப்ளோல வர 50% வாக்காளர் 75% விஜய்க்கு போறாங்க.
ஓகே.
அவுட்ஃப்ளோலையும் பாதிப்பு, இன்ஃப்ளோலையும் பாதிப்புனா அவர் எங்க தான் போவாரு?
வாக்கு சதவீதம் நேச்சுரலா குறையும்.
இன்ஃபேக்ட் நேச்சுரலா குறையும். இன்ஃபேக்ட் வந்து நான் ஒருத்தர்ட்ட சொன்னேன், சார் அவரை வந்து விஜயோட போக சொல்லுங்க சார். அவரும் விஜய் சேர்ந்தாலும் அந்த காம்பினேஷன் வேற மாதிரி இருக்கும் களத்துல, அது டிஃப்ரெண்டா இருக்கும்.
ம்.
ஓட்டு சதவீதத்தை வந்து இது பண்ணிக்க முடியும், மேட்ச் பண்ண முடியும், பேலன்ஸ் பண்ண முடியும், எல்லாம் பண்ணலாம். பட் அவர் கூட்டணி போக மாட்டேன்றது அவர் கொள்கையை நான் பாராட்டுறேன். பட் அரசியல் ரீதியா அவர் பார்க்கும்போது இது சூசைடல் அட்டம் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
நாகராஜ், இறுதியா ஒரே ஒரு கேள்வி. நான் ரொம்ப நேரமா கேட்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன், ஆனா கேட்கலாமா வேண்டாமான்னு இருந்தது. பட் ஸ்டில், அண்ணாமலையின் 2026 வரும் சட்டமன்ற தேர்தல்ல அண்ணாமலையுடைய முதலமைச்சர் வேட்பாளர் யார்?
ஆப்வியஸா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான். இதுல என்ன டவுட் இருக்கு? அண்ணாமலை எந்த கட்சியில இருக்கார்? பாஜகல தான் இருக்கார். ரைட். பாஜகல ஒரு முக்கிய பொறுப்புள்ள ஒரு தலைவர் அண்ணாமலை அவர்கள். பிளஸ் அவர் வந்து என்டிஏவோட கோஆர்டினேட்டரா வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு, கன்வீனியரா வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. ஸோ அண்ணாமலை அவர்களுக்கு முதலமைச்சர் வேட்பாளர் திரு எடப்பாடி பழனிசாமி தான். ஏன் அண்ணாமலை என்ன வேற கட்சியிலேயா இருக்காரு? எனக்கு இது புரியவே இல்லைங்க. அண்ணாமலை வந்து ஏன் அண்ணாமலையை வந்து பாஜக விட்டு பிரிக்கிறதுக்கு ஒரு பெரிய சதி நடந்துகிட்டே இருக்கு அப்படின்றதுதான் தெரியல. அண்ணாமலை அவர்கள் நிச்சயமாக முதலமைச்சர் வேட்பாளராக 2031 இல்ல 36ல நிச்சயமா அவர் இருப்பார். அதுக்கான டைம் காலம் வந்து அது நிச்சயமா பதில் சொல்லும். பட் 26ல அவர் முதலமைச்சர் வேட்பாளர் இல்லை அப்படின்றதுதான் ஃபேக்ட். ரைட். அந்த ஃபேக்டை வந்து அக்செப்ட் பண்ணணும். அவர் கட்சிக்காக செய்த தியாகம் அது. மோடி 2029 வருவதற்காக கட்சிக்காக செய்த தியாகம் தான் இது. ஒருவேளை அமித்ஷாட்ட போயிட்டு இல்ல நம்ம தனியா தான் நிக்கலாம்னு சொல்லியிருந்தா அமித்ஷா ரீகன்சிடர் பண்ணிருப்பாரு. பட் அமித்ஷா அவர்களே சொல்லும் போது இதை நம்ம ஓகே மோடி வர்றதுக்கு இது ரொம்ப முக்கியம் அப்படின்னு நினைக்கும் போது அவ்வளவுதான். இதுல ஏன் இது வந்து ரொம்ப பெரிய விஷயமா இது பண்ணிட்டு இருக்கீங்கன்னு தெரியல. அண்ணாமலை என்ன எந்த கட்சியில இருக்காருக்கா? நீங்களே சொல்லுங்க.
பாஜக.
பாஜக தானே இருக்கு.
பாஜக.
பாஜக எந்த கூட்டணியில இருக்கு?
என்டிஏ கூட்டணியில அதிமுகவுடன் இணைந்து பயணிக்குது தமிழகத்துல.
ஓகே, இப்ப என்டிஏ கூட்டணியோட முதலமைச்சர் வேட்பாளர் யாரு?
அதிமுக தான். அதிமுகவை சார்ந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள்.
கரெக்டா? அப்ப அவருக்கு தானே. ஏன் இதை வந்து ஒரு பெரிய இதுவா வந்து பேசிட்டு இருக்கீங்க அப்படின்றது தெரியல.
இல்ல, அது பெரிய யாரும் பேசல. ஆனா அந்த கிளாரிட்டி எல்லோருக்கும் இருக்கணும் அப்படிங்கிறது தான் எதிர்பார்ப்பாக இருக்கு. நீங்க நிறைய உங்களோட வீடியோல கூட சொன்னீங்க, நயினாரும் அண்ணன் அண்ணாமலையும் ஒரே கோலை நோக்கி தான் பயணிக்கிறாங்க, ரெண்டு பேரும் ஒண்ணுதான், ஆனா பிளேசஸ் தான் ரெண்டு பேரும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் இடத்துல இருக்காங்க, ஆனா ரெண்டு பேரும் ஒரே சிந்தனையில ஒன்னாதான் பயணிக்கிறாங்கன்னு சொன்னீங்க.
எல்லாருக்கும் கிளாரிட்டி இல்ல. ஆமாங்க, ரெண்டு பேரும் ஒரே கோல்ல தாங்க போறாங்க. ரெண்டு பேரும் ஒரே கோல்ல தாங்க போறாங்க. ரெண்டு பேரும் ஒரே கோல்ல தான் போறாங்க.
அந்த மாதிரியான மனநிலை தான் அவரை சார்ந்து வரவங்களுக்கும் இருக்கும். ஏன்னா நீங்க இந்த 2026ன்னு இல்ல, அண்ணாமலை கடந்த 3 ஆண்டுகளாக பதவியேற்ற பிறகு அவரை பார்த்து அவருக்காக பாஜகவில் வந்து ஐக்கியமானவர்கள், அவருக்காக சமூக வலைத்தளங்கள்ல பேசுறவங்க, கட்சி சாராத நபர்கள்லாம் நிறைய பேர் இருக்காங்க. இப்போ அவங்களுடைய ஹாட் டாபிக்கே என்னவா இருக்குன்னா, அண்ணாமலை தனி கட்சி தொடங்குவாரா, அண்ணாமலை சைட்லைன் பை BJP அப்படிங்கறது தான் அவங்களுடைய மெயின் டாபிக்காக இருக்கு நிறைய இடத்துல சொல்றாங்க.
See, Annamalai is not been, இல்ல, நான் அதை இன்னும் அழுத்தம் திருத்தமா சொல்றேன். Annamalai is not been sideline by BJP.
Okay.
Right? தேசிய தலைமை இப்போ இன்னும் ஒரு இரு வாரங்கள்ல தேசிய தலைமையின் முடிவு வந்துடும். அதன் பிறகு அண்ணாமலை அவர்களுக்கு மிக முக்கியமான பதவி கொடுக்கப்படும். அவருக்கு வந்த ஒரு மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டியை தமிழக நலனுக்காக அவர் வேண்டாம்னு சொன்னார்.
ஓகே.
இவ்வளவுதான் என்னால சொல்ல முடியும். அவருக்கு வந்து கையில வந்த ஒரு மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டியை தமிழக நலனுக்காக அவர் வேண்டாம் என்று சொன்னார்.
ஓகே.
ஓகே.
ரைட்? அவர் Tamilnadu ல வேலை செய்யணும்னு நினைக்கிறார். Tamilnadu ல நிச்சயமாக மினிமம் கேரண்டியா பாஜக நிற்கக்கூடிய தொகுதிகள்ல நிச்சயமா சுற்றுப்பயணம் மினிமம் கேரண்டி. மேக்சிமம் எல்லா தொகுதிக்கும் போவார்.
ம்.
நான் மேக்சிமம் எல்லா தொகுதிக்கும் போவார் தான் நான் நினைக்கிறேன். மினிமமா வந்து பாஜக நிற்கக்கூடிய தொகுதியில அட்லீஸ்ட் அவர் வந்து பிரச்சாரம் செய்வார்.
ம். ஓகே.
எனக்கு என்ன ஆசை பர்சனலா அப்படின்னா, அவர் டி நகர்லயோ தென்காசிலேயோ இல்ல கோயம்புத்தூர் நார்த்லயோ சீட்ல நின்று அவர் சென்ட் ஜார்ஜ் கோட்டைக்குள்ள போகணும். ரைட்? யோசிச்சு பாருங்க. இப்போ நயினார் அண்ணன் வந்து ஒரு நம்பர் ஆஃப் சீட்ஸ் வாங்குறாரு அப்படின்னா அந்த நம்பர் ஆஃப் சீட்ஸ்ல வந்து நிறைய சீட் ஜெயிக்கணும். ரைட்? இவர் ஒரு ஒரு வாட்டியுமே பாவம் வந்து திமுக உண்மையை எதிர்க்கணும், அவருடைய ஸ்டபர்னிட்டி, அவருடைய இது வந்து திமுக எதிர்க்கணும்னு சொல்லி டஃப்பான சீட்ல நிக்கிறாரு.
ம். ஓகே.
ரைட்? சென்ற முறை இதே கோயம்புத்தூர்ல வந்து கூட்டணியோட இருந்திருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அவர் எம்பி ஆயிருப்பாரு. இத்தனை நேரம் நிறைய வாக்கு வித்தியாசத்துல ஜெயிச்சிருப்பார். பட் he ஃபாட், பயங்கரமா ஃபைட் பண்ணார்.
okay.
கரெக்டா ஃபைட் பண்ணார், அதான் உண்மை. அதே போல இதை நம்ம வந்து பார்க்கணும். நான் ஒத்துக்கிறேன், நிறைய தொண்டர்களுக்கு ஒரு சோர்வு இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லலை. பட் நம்மளுடைய காமன் கோல், அண்ணாமலை அண்ணன் கோலும் ஒண்ணுதான், என்டிஏ ஆட்சி வர வேண்டும். நயினார் அண்ணன் கோலும் ஒண்ணுதான், என்டிஏ ஆட்சி வர வேண்டும். அப்போ எல்லாருடைய காமன் கோல்னா என்டிஏ வந்து ஆட்சிக்கு வர வேண்டும். என்டிஏ ஆட்சிக்கு வந்தாதான் என்டிஏ கணிசமான என்டிஏல பாஜக கணிசமான எம்எல்ஏ ஜெயிச்சாதான் என்டிஏ வந்து அந்த கூட்டணி ஆட்சிக்குள்ள போக முடியும். சோ முதல் வேலை என்ன? தேர்தலை ஜெயிக்கணும். தேர்தலை ஜெயிக்கிறதுக்கு எல்லா தலைவர்களும் பாடுபட தயாரா இருக்கும்போது நீங்க ஏன் அவ்வளவு யோசிக்கிறீங்க?
ஓகே.
ஸோ இது யோசனைக்கே இது இடம் இல்லை. இது வந்து ரொம்ப தெளிவாக முடிவெடுக்கப்பட்ட ஒரு விஷயம்தான். ரைட்? அண்ணாமலையும் இருக்கார், தென்றலும் இருக்கிறது, புயலும் இருக்கிறது. புயலும் தென்றலும் சேர்ந்து காவிமயமாக Tamilnadu இருக்கும்.
ஓகே. ரொம்ப நன்றி நாகராஜ். இத்துணை நேரமும் அழகாகவும் தெளிவாகவும் நிறைய விஷயங்களை எங்களுக்காக எடுத்து சொன்னீங்க. அது வந்து 2026 தேர்தல் கணக்கு, கூட்டணிகள், களம், அரசியல் வந்து பிரிந்து கிடந்தாலும் நீங்க அரசியல்வாதிகள் ஒன்றாக இருக்காங்க, இணைஞ்சிருக்காங்க. என்டிஏல இன்னும் கூட நிறைய கட்சிகள் வந்து இணைய காத்திருக்கிறது. இங்க வந்து ரொம்ப நமக்கு ஒரே ஒரு கோல் தான், அது வந்து DMK வை வீட்டுக்கு அனுப்பணும். அதுக்காக எந்த விதமான காம்ப்ரமைஸ்க்கு கூட செல்ல பாஜகவும் அதிமுகவும் இருவரும் இணைந்தே, இரண்டு கட்சி தலைமைகளும் இணைந்தே தான் இந்த முடிவை முன்னெடுத்திருக்காங்க அப்படிங்கிறதும், தொடர்ந்து இந்த கட்சிகள், இந்த என்டிஏ கூட்டணிக்குள் இணையும் கட்சிகள் அனைவருமே இதை இந்த ஒரே ஒரு ஒற்றை நோக்கத்திற்காக எல்லோருமே ஒரே இடத்துல ஒற்றுமையாக நிற்பார்கள் அப்படிங்கிற உங்க கருத்தை பொறுத்திருந்து 2026 தேர்தல் முடிவுகள் வரை நம்ம பார்க்க போறோம். தொடர்ந்து ஆட்சிகளிலும் கவனிப்போம் நாகராஜ். நன்றி, வணக்கம். Thank you.
பொறுத்திருந்துதான் பாப்பீங்கன்னு எனக்கு இப்போ ஒத்துக்கலன்னு நினைக்கிறேன். பட் பாப்போம், காலம் பதில் சொல்லும். Thank you Subha.
Okay, thank you, thank you.